தற்போது கிடைத்திருக்கும் அண்மைச் செய்தி, முல்லை பெரியாறு அணையில் மத்திய குழு ஆய்வு மேற்கொண்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை பார்த்து வருகிறோம். முல்லை பெரியாறு அணையில் இன்றும் நாளையும் மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இன்று முதல் 2 நாட்களுக்கு மத்திய குழுவினர் முல்லை பெரியாறு அணையில் ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளனர். அணையின் உறுதித்தன்மை, பருவமழை காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள், மெயின் அணை, பேபி அணை உள்ளிட்ட இடங்களில் ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளனர். முல்லை பெரியாறு அணையின் குறுக்கே புதிய அணை கட்டுவதற்காக கேரள அரசு தீவிர முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த ஆய்வானது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. முல்லை பெரியாறு அணையில் மத்திய கண்காணிப்பு குழுவினர் இன்றும் நாளையும் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். அணையின் உறுதித்தன்மை, பருவமழை காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள், மெயின் அணை, பேபி அணை உள்ளிட்ட இடங்களில் ஆய்வுகளை மேற்கொள்ள உள்ளனர். முல்லை பெரியாறு அணையின் குறுக்கே புதிய அணை கட்டுவதற்காக கேரள அரசு தீவிர முயற்சி மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த ஆய்வானது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. முல்லை பெரியாறு அணையில் இன்றும் நாளையும் மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். அணையின் உறுதித்தன்மை, பருவமழை காலங்களில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். மெயின் அணை, பேபி அணை உள்ளிட்ட இடங்களில் மத்திய கண்காணிப்பு குழுவினர் இன்றும் நாளையும் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர். முல்லை பெரியாறு அணையில் மத்திய குழுவினர் இன்றும் நாளையும் ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர்.